இந்த லேடி தன்னோட கணவருக்கு துரோகம் பண்ண பார்க்கிறா. தன்னோட பையன் கிட்ட இந்த லேடி நானும் எங்கள் ரூம்ல இருப்போம், நீ உட்கார்ந்து படி, பக்கத்துல என்னோட செல்லு இருக்கு, உனக்கு படிக்க விருப்பம் இல்லைன்னா அதை எடுத்து கேம் விளையாடுன்னு சொல்லிட்டு போறா. அப்ப இந்த சின்ன பையன் தன்னுடைய அம்மா கிட்ட, அம்மா நீங்க உங்க வேலையை பாருங்க, எங்க டீச்சர் எனக்கு நிறைய ஹோம் ஒர்க்னு கொடுத்துருக்காங்க, நான் படிக்க போறேன்னு சொல்றான். டெலிடி இந்த ஆளை கூட்டிட்டு ரூமுக்குள்ள போனதுக்கு அப்புறம் இந்த சின்ன பையன், என்னோட அம்மா செய்யறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, இந்த தடவை எப்படியாவது அப்பா கிட்ட சொல்லி வரணும்னு சொல்லிட்டு இந்த சின்ன பையனோட அம்மாவோட செல்லை எடுத்து இவனோட அப்பாவுக்கு போன் போடுறான். இந்த ஆளு போன் எடுத்து பேசுறாரு. அப்ப இந்த சின்ன பையன், அம்மா வேற ஒருத்தரோட ரூம்குள்ள போயிருக்காங்க, சீக்கிரம் வீட்டுக்கு வந்து பாருங்கன்னு சொல்றான். அப்ப இந்த ஆளு தன்னோட பையன்கிட்ட இப்படி பேசக்கூடாது, அம்மா நல்லவங்க, அவங்க யார் கூடயும் இருக்க மாட்டாங்க, உன்னை இன்னைக்கு வெளியில கூட்டிட்டு போகலன்னு இப்படி பண்றியா, நாளைக்கு என்னோட ஆபீஸ் லீவ் போட்டு நான் உன்னை வெளியில கூட்டிட்டு போறேன், இன்னைக்கு நீ ஹோம் ஒர்க் பண்ணிட்டு சொல்றாரு. அப்ப இந்த சின்ன பையன் தன்னோட அப்பா கிட்ட, அப்பா நீங்க நான் சொன்னதை நம்ப மாட்டேங்கன்னு தெரியும், பக்கத்து வீட்டு அங்கிளோட அம்மா இருக்குது, எனக்கும் பிடிக்கல, அம்மா என்னோட ஹோம் ஒர்க் பண்ண ஹெல்ப் பண்ணும்போது அவன் வீட்டுக்குள்ள வந்துடுறேன், நான் வேணா அவங்க ஒன்னா இருக்கிற வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்புறேன்னு சொல்றான். இந்த ஆளு இன்னும் இந்த பையன் சொல்றத நம்பலைங்க. இந்த பையன் கிட்ட நீ வீடியோ எடுத்து அனுப்பு, நான் வீட்டுக்கு வந்து என்னன்னு பாக்குறேன்னு சொல்றாரு. இந்த சின்ன பையனும் தன்னோட அப்பா கிட்ட நான் வீடியோ எடுத்து அனுப்புறேன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க போறான். இந்த ஆளு போன கட் பண்ணிட்டே நம்ம பையன் சொல்றது உண்மையா இருக்குமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறாரு. இந்த சின்ன பையன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிட்டு இருக்கிறதே வீடியோ எடுக்கிறான். இந்த ஆளு இந்த லேடி கிட்ட, பேபி உன்னை பி வீட்டுக்கு வரும்போது பயந்து பயந்து ஒளிந்து வந்துட்டு இருக்கேன், இனிமே நான் அப்படி வரமாட்டேன், நீயும் நானும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம், உன்னோட பையனையும் கணவரையும் விட்டுட்டு வந்துருன்னு சொல்றான். அப்ப இந்த லேடி தாலி கிட்ட நீ என்ன பேசிட்டு இருக்க, நீயும் நானும் காலேஜ் படிச்சதுல இருந்து லவ் பண்ணிட்டே இருக்கோம், இவனை நான் எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் தெரியுமா, பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், எனக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் கொடு, அவனை ஏதாவது பண்ணி அவனோட சொத்து பத்து எல்லாம் நம்ம கைக்கு வந்ததுக்கு அப்புறம் எனக்கும் அவனுக்கும் பிறந்த பையன் அனாதை ஆசிரமத்தில் விட்டுட்டு நம்ம இந்த ஊர்லயே சந்தோஷமா வாழலாம்னு சொல்றான். இந்த சின்ன பையன் இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை வீடியோ எடுத்து தன்னோட அப்பாவுக்கு அனுப்பி விடுறான். தன்னோட அப்பாவுக்கு போன் போட்டு, அப்பா உனக்கு வீடியோ அனுப்பி இருக்கேன் பாருங்கன்னு சொல்றான். இந்த ஆளும் தன்னோட ஒய்ஃபும் பக்கத்து வீட்டுக்காரனும் பேசிட்டு இருந்த வீடியோவை பார்த்துட்டு இவங்களை சும்மா விடக்கூடாதுன்னு ஆபீஸ்ல இருந்து கிளம்புறாரு. தேடி பக்கத்து வீட்டுக்காரனும் அனுப்பிவிட்டு தன்னோட பையன்கிட்ட உனக்கு எதுவும் உன்னோட ஹோம் ஒர்க்ல டவுட் இருக்கான்னு கேக்குறான். இந்த சின்ன பையன், ஆமா எனக்கு டவுட் இருக்கு, ஆனா நீங்க எனக்கு சொல்லித்தர வேண்டாம், என்னோட அப்பா கிட்ட என்னுடைய டவுட்டை கிளியர் பண்ணிக்கிறேன்னு சொல்றான். இந்த லேடி தன்னோட பையன் கிட்ட, அப்பா வருவதற்கு ரொம்ப நேரம் ஆகும், நீ உன்னோட ஹோம் ஒர்க் படிச்சு முடிச்சுட்டு சாப்பிட்டு தூங்கு என்று சொல்றான். இதுக்கு அப்புறம் தாங்க பெரிய ட்விஸ்டே நடக்குது. என்ன நடந்ததுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு காசு பணத்தை விட அம்மா தான் பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு I love மாம் என்று கமெண்ட் பண்ணுங்க.
பாப்போம் எத்தனை பேர் கமெண்ட் பண்றீங்கன்னு. லேடி தன்னோட பையன் கிட்ட அப்பா வர்றதுக்கு லேட் ஆகும், நான் உனக்கு ஹோம் ஒர்க் சொல்லித்தரேன், உன்னோட ஹோம் ஒர்க் முடிச்சிட்டு நீ சாப்பிட்டு தூங்குன்னு சொல்றா. இந்த லேடி இந்த சின்ன பையனுக்கு ஹோம் ஒர்க் சொல்லி கொடுத்துட்டே இருக்கா. அப்ப இந்த லேடியோட ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்து பார்க்கிறாரு. இந்த லேடி தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட என்ன நீங்க இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டீங்கன்னு கேக்குறா. அப்ப இந்த ஆளு தன்னோட ஒய்ஃப் கிட்ட நான் சீக்கிரமா வரலன்னா நீ சந்தோஷமா இருந்து இருப்பல்ல, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா பதினைந்து வயசு பையனை வச்சுட்டு பக்கத்து வீட்டுக்காரனோட தகாத உறவுல இருப்ப, உன்னை எவ்வளவு நம்பினேன், நீ தான் என்னோட உலகம் நினைச்சேன்னு சொல்றாரு. அப்ப இந்த லேடி தாலி கிட்ட நீ என்ன சொல்றன்னு புரியல, நீ பாட்டுக்கு வீட்டுக்கு வந்து என்னென்னமோ பேசிட்டு இருக்க, கொஞ்சம் தெளிவா சொல்லுன்னு சொல்றான். அப்ப இந்த ஆளு நீயும் உன் பக்கத்து வீட்டுக்காரன்னு பேசிட்டு இருந்த வீடியோ என்கிட்ட இருக்கு, அதை போலீஸ் கிட்ட கொடுத்து பதினைந்து வருஷம் கழிந்து விட்டால் தான் நீ திருந்துவன்னு இந்த லேடி கிட்ட வீடியோவை காமிக்கிறாரு. அப்ப இந்த லேடி தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட என்னென்ன போலீஸ் கிட்ட எல்லாம் சொல்லிடாதீங்க, நம்ம வேற எங்கேயாவது போய் சந்தோஷமா வாழலாம்னு சொல்றேன். அப்ப இந்த ஆளு என்ன பார்த்தா இளிச்சவாய் மாதிரி தெரியுதா, உனக்கு நான் பிடிச்சது எல்லாம் வாங்கி கொடுத்தேன், உன்னை நான் சந்தோஷமா தானே பார்த்துக்கிட்டே உன் கூட என்னைக்காவது சண்டை போட்டு இருப்பேனா, என்னைக்காவது குடிச்சு இருப்பேனா, என்னோட பையனையும் உன்னையும் சந்தோஷமா தானே பார்த்துக்கிட்டேன், அப்ப ஏன் துரோகம் பண்ணணும்னு நினைச்சேன்னு தன்னோட மனைவி கிட்ட கேட்கிறாரு. அப்ப இந்த ஆளோட பையன் இந்த ஆளுகிட்ட அப்பா அம்மாவை இந்த ஒரு தடவை அம்மாவை மன்னிச்சு விடுங்க, இனிமே அந்த தப்பு பண்ண மாட்டாங்கன்னு சொல்றான். அப்ப இந்த ஆளு இந்த மாதிரி ஆளுங்க என்னைக்குமே திருந்த மாட்டாங்க, இந்த மாதிரி ஆளுங்களை பக்கத்துல வச்சிருக்குது ஆபத்துன்னு தன்னோட பையன்கிட்ட சொல்லிட்டு போலீஸை கூப்பிட போறாரு. இந்த ஆளு செய்து செயல் சரிதான்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.